வந்தவாசியில் பலத்த மழை காரணமாக லட்சுமி நகர் பகுதியில் குடியிருப்பில் வெள்ளம் சூழ்ந்துள்ளது. பொதுமக்கள் அவதி. வங்கக்கடலில் அடர்ந்த காற்றழுத்த தாழ்வு நிலையால் திருவண்ணாமலை மாவட்டத்தில் கடந்த 2 நாட்களாக பலத்த மழை பெய்து வருகிறது. வந்தவாசி நகர பகுதியில் பெய்த கனத்த மழையால் லட்சுமி நகர் பகுதியில் உள்ள 12 தெருக்களும் வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடியது. இதில் 80க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றன. இந்த பகுதியில் பல வீடுகளில் நீர் புகுந்தது. மேலும் குடியிருப்பில் தேங்கி உள்ள நீர் வெளியேறாமல் உள்ளது. இதனால் பொதுமக்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளனர். தண்ணீர் போக வழி இல்லாததால் அங்கு கொசு தொல்லை ஏற்படும் நிலை ஏற்பட்டுள்ளது. இதனால் பலவித தொற்று நோய்கள் ஏற்படுமா என அப்பகுதியில் உள்ளவர்கள் அச்சம் தெரிவிக்கின்றனர். மேலும் ஐந்து கண் பாலத்தில் மழைநீர் வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடுகிறது. அதனை பொதுமக்கள் பார்த்து வருகின்றனர்.